Welcome Poojiga electronics. இன்றைக்கி நம்ம கடைக்கு ஒரு டிவி சர்வீஸ் வந்தது. இந்த டிவியில் இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளே வந்து பீஸ் பீஸாக உடஞ்சி போச்சு. இது தானாக உடையில, இந்த டிவிக்காரங்க வந்து சண்டையில் உடச்சிட்டாங்களாம். அதாவது நான் வேறு டிவி வாங்க சொன்னேன், அவங்க டிவி வாங்கி ஒன் இயர் கூட சரியாக ஆகலை. இந்த டிவி வாரண்டி அப்படி தான் இருக்குது, அதனால் இந்த டிவி எனக்கு சரி பண்ணி கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது சென்டிமெண்ட்டாக வாங்கினாங்கன்னா இந்த டிவி வந்து சரி பண்ணி கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா டிவி டிஸ்பிளே மட்டும் உடையில, பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கேபினட் உடஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த டிவி வந்து ஒரு பிரேம்லெஸ் டிவி, அதாவது பிரேமே இருக்காது. பிரேம்லெஸ்னால் லைட்டாக வந்து ஒரு ஷேடு மாதிரி இருக்கும் டிஸ்பிளே, அதில் தான் வந்து ஃபிட்டிங் ஆகும். அந்த அந்த பிரேம் கூட உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் டிஸ்பிளே மட்டும் உடையில, இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஷீட் இருக்கும், அந்த ஷீட்டு வந்து உடஞ்சி போச்சு. ஆக மொத்தம் இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணால் ஆன் ஆகுது, லைட்டு மட்டும் எரியுது. ஆனால் சவுண்டு வந்து சிக்னல் கொடுத்தா சவுண்டும் கேட்குது. இப்போ பாருங்கள், இந்த டிவி வந்து சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. இப்போ இந்த சுக்குநூறாக உடஞ்ச டிவி சீர்படுத்தோட நீங்கள் வேறு டிவி ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான டிவியெல்லாம் சேல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இந்த டிவியோட பெட்டரான டிவி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆஃபர் வருதோ அப்போல்லாம் எல்லா வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து டேக் பண்ணுவேன். அதாவது பெட்டரான டிவி டேக் பண்ணுவேன், பெஸ்ட்டான டிவியும் டேக் பண்ணுவேன். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவியினுடைய விளம்பரம் மாதிரி வந்து வந்து போகும். அதை நீங்கள் அப்படியே கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பெட்டரான T V, low price T V, high range T எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டேக் பண்ணியிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த டிவி வந்து ஒரு சோனி, எல்ஜி, சாம்சங் இது மாதிரி டிவினா டிஸ்பிளே மாற்ற ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த ஹையர் டிவி அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிட் ரேஞ்ச் டிவி தான் இது. டிவியை ரிப்பேர் பண்ணுறதோட ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் ஏகப்பட்ட டிவி வந்து நல்ல நல்ல டிவிலாம் சேல் பண்ணுறாங்க. அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் மேலேயே சேல் பண்ணுறாங்க. இப்போ இந்த டிவியில் வந்து நான் டிஸ்பிளே மட்டும் மாற்ற போகிறேன். அதாவது இந்த டிவி பொறுத்தளவுக்கு டிஸ்பிளே மாற்ற ஒர்த்து கிடையாது. ஆனால் கஸ்டமர் என்ன சொன்னார்னா, சென்டிமெண்ட்டாக நான் டிவி இருக்குது, இந்த டிவி எனக்கு சரி பண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. நான் எவ்வளோ தூரம் கன்வின்ஸ் பண்ணி அவர் கேட்கல, இந்த டிவி தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டாரு. டிவியில் இப்போ நான் புதுசாக டிஸ்பிளே மாற்ற போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இனோலக்ஸ் பேனல் போட்டிருக்காங்க. அதாவது இந்த மாடலை பொறுத்தளவுக்கு இனோலக்ஸ் பேனல் போட்டால் மட்டும்தான் இந்த மேப்பிங்கும் மிரர் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அதே போல் பார்த்தீங்கன்னா வேற ஒரு வேற ஒரு டிஸ்பிளே இதில் போடலாம், இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புதுசாக நீங்கள் வந்து பழகிறீங்கன்னா வேறு டிஸ்பிளே போடும்போது கண்டிப்பாக வந்து இதை வந்து சர்வீஸ் மேலில் போயிட்டு மிரரிங் மாற்ற முடியாது, மேப்பிங் மாற்ற முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்பிளேயும் இருக்குது. அதனால் அதே டிஸ்பிளே பண்ணிட்டு தான் போட போகிறேன். அதாவது வேறு டிஸ்பிளே மாற்றி போடாமல் அதே யூனிலக்ஸ் பேனல் தான் போட போகிறேன். ஏன்னா கஸ்டமர் பார்க்கும்போது அதே குவாலிட்டி, அதே பிக்சர் குவாலிட்டி, அதே பிரைட்னஸ் எல்லாம் பார்த்தா பக்காவாக இருக்கும். சப்போஸ் நம்ம வேறு டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி போடும்போது கஸ்டமருக்கு வந்து ஏற்கனவே ஒரு பார்த்த எஃபெக்ட் இருக்காது. அதாவது ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு படம் வந்து கண்ணுக்கு வந்து செட் ஆகுது, அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகுது. கஸ்டமர் டிஸ்பிளே மாற்றி செக் பண்ணும்போது அவருக்கு வந்து ஒரு பிடிக்காத போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்த கலருக்கும் இந்த டிஸ்பிளே மாற்றும் போது ஒரு டிஃப்ரெண்ட் எப்படியா தான் தெரியும். அது வந்து அவருக்கு வந்து செட் ஆகாது. அதனால் அதே டிஸ்பிளே போட்டு பக்காவாக கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஷீட்டாக போட்டால் மட்டும்தான் வந்து படம் பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் இந்த ஷீட்டை மாற்றி மாற்றி போட்டு தலை எப்படி பண்ணிங்கன்னா அது வந்து படம் வந்து ஒயிட் அதிகமாக ஒயிட்டாக தெரியுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து டிஸ்பிளே மாற்ற சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கஸ்டமருக்கு வந்து நல்ல ஒரிஜினலுடைய அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிறோம். இது மாதிரி வந்து ஏகப்பட்ட டிவி உடஞ்சி உடஞ்சி வரும். அதனால் நான் டிஸ்பிளே மாற்றும் போது அப்படியே மாற்ற மாட்டேன், இந்த ஷீட்டும் மாற்றி கொடுப்பேன். அதுக்கப்புறம் பேக் லைட்டு சரியில்லைனா பேக் லைட்டு மாற்றி கொடுப்பேன். இது வந்து புது டிவின்றதுனால பேக் லைட் நல்லா தான் இருந்தது. இந்த ஷீட்டை மட்டும் வேறு ஒரு ஷீட் எடுத்து ஆல்ட்ரு பண்ணி தான் இந்த ஷீட்டை போட்டிருக்கிறேன். அதனால் டிவி உடஞ்ச மாதிரியே தெரியாது. கஸ்டமருக்கு வந்து பக்கா கண்டிஷனில் புது டிவி வாங்கின ஒரு ஃபீல் தான் இருக்கும். டிவி உடஞ்ச டிவி மாதிரி எந்த ஒரு சைட்லேயும் பார்க்க பார்க்குறது தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. இப்போ பாருங்கள், டிவி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே இருந்த டிவியோட புது டிவி வாங்கினா டிவி வாங்கினா எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் அந்த டிவி வந்து நான் ரெடி பண்ணி அதே டிஸ்பிளே போட்டு பக்க டிஸ்பிளே போட்டு கஸ்டமருக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் தெரியாமல் பக்காவாக ஏற்கனவே ஒரிஜினலாக எப்படி பார்த்தாரோ அதே பிக்சர் குவாலிட்டியில் இந்த டிவி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ நான் படம் போட்டு பார்க்குறேன் பாருங்கள், பார்க்குறதுக்கு பக்காவாக பளிச்சுன்னு அப்படியே தான் இருக்கும். கஸ்டமர் பார்த்துட்டு பரவாயில்லன்னு சொன்னார். இப்போ வந்து சில டிவியில் வந்து டிஸ்பிளே மாற்றுறது ஒர்த்து தான், சில டிவியில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மாற்றுறது ஒர்த்து கிடையாது. அதனால் எல்லா டிவிக்கும் வந்து சில பேர் பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனி டிவியே தூக்கி போட்டு வேறு டிவி வாங்குறாங்க. அதுமாரி பண்ணக்கூடாது. சாதா டிவி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரரூவாய்க்கு கீழே இருக்கிற டிவி மட்டும் டிஸ்பிளே மாற்றுறது கொஞ்சம் வேஸ்ட்டு நான் நினைப்பேன். இதே வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவாய்க்கு மேலே இருக்கிற டிவியெல்லாம் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மாற்றுறது ஒர்த்தாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் வீடியோ. சப்போஸ் இது மாதிரி டிவி வந்து ரிப்பேர் ஆகி உடஞ்சி போச்சுன்னா நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு வாங்க, உடனே சரி பண்ணி கொடுத்துருவேன். எந்த டிஸ்பிளே இருந்தாலும் பரவாயில்ல, எந்த போர்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சப்போஸ் போர்டு கிடைக்கலான்னு பரவாயில்ல, எல்லா போர்டும் நம்மகிட்ட இருக்குது, எல்லா டிஸ்பிளே நம்மகிட்ட இருக்குது. இந்த வீடியோவை ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு வாங்க, எந்த டிவி இருந்தாலும் உடனே சரி பண்ணி கொடுப்போம். அவ்வளோதான் வீடியோ. நன்றி. Poojiga electronics.